இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட Soup அண்ட் பக்கோடா குடிக்கிறதுக்காக அண்ணாச்சிலையில புதுசாக ஓப்பன் ஆயிருக்க Salt and Pepper soup கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு இங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னே நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த Salt and Pepper soup stall எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குளச்சல் அண்ணா சிலையிலிருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் இருக்கக்கூடிய குவாலிட்டி ட்ரேடர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸ் பக்கத்தில் தான் இந்த ஸ்டால் இருக்குது.
பாய், Soup எப்படி பாய்? எங்கேருந்து நீங்கள் செய்யறது?
வீட்டில் இருந்து.
வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு வரோம். மினிமம் எவ்வளோ ஆகும் பாய்?
50 ரூபா இருந்து.
50 ரூபாலேருந்து பக்கோடா மினிமம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஷாப்போட ஸ்பெஷாலிட்டியே ஹோம்மேட் சூப்பு தான். இவங்க வீட்டில் இருந்து ரெடி பண்ணி கொண்டு வர்றாங்க. நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணால் எப்படி இருக்குமோ சூப்பு, அதே மாதிரி சூப்பராக பண்ணுறாங்க. அங்கே போயிருந்து உட்காந்து குடிக்கிறது மாதிரி டேபிள் அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா பார்சல் சர்வீஸும் இருக்குது. நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து வந்தோம். எங்களுக்கு தேவையான Soup அண்ட் பக்கோடாவை நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிட்டோம். அந்த கடையோட ஓனர் இப்போ Soup எடுத்து அந்த பவுலில் ஊற்றுற ஸ்டைலை பாருங்கள். பக்கோடா ரெடி ஆகுது.
இது நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்கு. வீட்டில் செஞ்சு கொண்டு வர சூப்னால சூப்பராகவே இருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்த மொத்த நண்பர்களுமாக சேர்ந்து சூப்பு குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நம்ம ஆர்டர் பண்ண பக்கோடா ரெடி ஆகிட்டு இருக்கு. அதையும் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பக்கோடா மினிமம் 50 ருபீஸ்லேருந்தே கொடுக்குறாங்க. பெர் கேஜி பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். பக்கோடா பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் அதிகமாக இல்லாமல் Chicken அப்படியே சூப்பராகவே இருக்குது.
இந்த ஏரியாவில் என்ன பவர் கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல லைட் இல்லை, அதான் இருட்டாக இருக்குது. நம்ம அடுத்து பக்கோடா, Chicken பக்கோடா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. வர்ஷா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு தான் குறைவா, நம்ம போடணும்.
இங்கே எப்படி டெய்லி வருவீங்களா?
ஆமாம், டெய்லியும் வருவேன்.
எப்படி டேஸ்ட் எப்படி?
டேஸ்ட் நல்லா இருக்குது. ஒரு பைசாக்கு ஏற்ற ஒருத்தான டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஏன்னா இங்கே டெய்லி வந்து நீங்கள் எது அதிகமாக சாப்பிட்றது?
ஒரு சூப்பும் மினிமம் பக்கோடா கொடுக்குறாங்க, 50 ரூபா கொடுக்குறாங்க. அந்த பக்கோடா ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி.
நம்ம நண்பர் சம்மிலோட Salt and Pepper இந்த ஸ்டாலில் வந்து நம்ம சூப்பும் பக்கோடாயும் சாப்பிட்டோம். சூப்பராகவே இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. வேற கொஞ்சம் வெரைட்டிஸாக கொஞ்சம் ஐட்டம்ஸ் வைங்க.
கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
நம்ம மட்டும் இல்லை, ஊர் மக்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படிதானே?
வேற கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாம் வைங்க. என்ன பாய்?
Okay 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 bye.
கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.